தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தினோட முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் முதல்ல சொன்ன 1000 ரூபாயை கொடுக்கணும். ஆனா இதுல ஒரு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கவனம் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு 5000 ரூபாய் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் சாத்தியமற்ற செயலாக அவர் வெளிப்படுத்துகிறார். அதனால சொன்ன சொல்ல முதல்ல காப்பாற்றுகின்ற தன்மையை ஆளுங்கட்சி திமுக வளர்த்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னதை செய்கின்ற திறனற்ற கட்சியாக ஆட்சியாக திமுக செயல்படுத்துகிறது இன்னொரு சாட்சின்னு சொல்லியிருக்கார். ஸோ ஒரு டிராமாவை தான் கிரியேட் பண்றாங்க, நாங்கள் கொடுப்போம், அப்போ கொடுப்போம், இப்போ கொடுப்போன்று ஒரு கபட நாடகத்தை தான் அரங்கேற்றம் செய்யறாங்களே தவிர சொன்ன வாக்குறுதிகளையும் காப்பாற்ற முடியல, சொன்னதையும் செய்ய முடியல, செய்ய வேண்டியதையும் செய்யவும் முடியல. ஸோ ஒரு திறனற்ற ஆட்சியாக திமுக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாயை உடனடியாக கொடுக்க வேண்டும். அதே மாதிரி டோக்கன் கொடுக்குற சொல்லிட்டு இன்ன வரைக்கும் சரியான வேகத்தை எடுக்கல, காலதாமதமாகுது. அதையும் உடனடியாக பொங்கலுக்கு முன்னதாக அனைத்து குடும்பதார அட்டைகளுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறோம்.
பிஜேபி 400 சீட்ல அடிக்க முடியாது, 40 சீட்டுக்கு மேல தாண்டாது அப்படின்ட்டு KS அழகிரி சொல்லியிருக்காரு.
KS அழகிரி அவர்கள் வந்து சொல்லியிருப்பது வந்துட்டு அவ்வளவு பெருசா நம்ம பொருட்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏதோ தேர்தல் நேரத்துல பேசுகின்ற ஒரு தலைவராக இருக்கிறார், அவ்வளவு.
திருமாவளவன் சொல்லியிருக்காரு, நேற்று பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, பட்டியலின மக்கள் வந்து வாக்களிக்கிறதுல வந்து யோசிச்சு தான் வாக்களிப்பாங்க, பிஜேபி புறக்கணிப்பாங்க. இது வந்து நடக்க போறதுதான் செகண்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு
அவர் இன்னமும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறார். அதாவது அவருடைய கட்சிக்காரங்களே அவருடைய நிலைப்பாட்டுக்கான முடிவுகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவர் வந்துட்டு தன்னுடைய கட்சிக்காரர்கள் சொல்ற கருத்தை கேட்டாவே அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு தான் நான் சொல்ல விரும்புறேன். அதே மாதிரி நிச்சயமாக இன்னைக்கு பட்டியல் அணியினுடைய சமுதாயத்தினுடைய சார்பாக எல்லாருமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் கரங்களை வலிமை சேர்த்து கொண்டிருக்கிறாங்க, விரும்புறாங்க. அவங்களுடைய பொருளாதார நிலைமையை உயர்த்தி கொடுக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறதுன்னு உணர்ந்து இருக்கிறாங்க, குறிப்பாக தமிழகத்தில். ஸோ அதனால பகல் கனவுகளும் அரசியலுக்கான பேச்சுகளும் நானும் இங்கதான் இருக்கிறன்றதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு செயல்பாடுகளை திருமாவளவன் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டா நல்லா இருக்கும். ஆக்கப்பூர்வமான பேச்சுகளை பேசினா செவி கொடுத்து கேட்க எல்லாரும் தயாரா இருப்பாங்க.
நடக்க போற எலெக்ஷன் செகண்ட் இண்டிபெண்டன்ஸ் சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
யார் சொல்லியிருக்காங்க? ஆமா, இண்டிபெண்டன்ஸ் தான். இவங்க கிட்ட இருந்து எப்பவுமே ஊழல் சென்ற ஆட்சிக்காக தர்மத்துக்காக வந்துட்டு மௌனத்தை காக்கின்ற திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை வாங்கி தரோம் நாங்க.